ஆ சூட விட்டுட்டு.
தெரியுது போல கண்ணே. நீங்கள் ஃபோன் பிடிச்சிருக்கா தெரியுது, அப்படி கண் விழுந்துருக்கு அப்பத்துக்கு.
கரைஞ்சி விடும். அது கூட கொஞ்சம் பச்சை தண்ணி இழந்து விட்டால் தான் கறி, அது கரைஞ்சா ஒட்டும், எடுக்கலாம் போடும்.
அப்போ இதுலான அந்த விஷயம் இருக்கு, பிய்யறது பிய்யாது அப்பம்.
ஓ ஓ ஓ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தானே.
ம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்து காட்ட போகிறோம்?
அப்பம் பாரம்பரிய முறைப்படி அதுவும்.
அதுவும் வந்து அம்மா தான் அப்பம் சுட்டு தர போகிறா. இப்போதைய காலத்தில் கூடுதலான ஆட்கள் வந்து எல்லாருக்கும் வந்து அப்பம் விருப்பம். ஆனால் அப்பம் சுடத்தான் எல்லாருக்கும் பயம். ஏன்னா அந்த பதத்துக்கு எடுக்க மாட்டேனும். அந்த சிலவோட சட்டியில் ஒட்டும், சிலவோட பிஞ்சு வரும்.
ம்.
அதனால கூடுதலான ஆட்கள் இப்போ அப்பம் சுட விரும்புகிற இல்லை.
கடையெல்லாம் பண்ணி சாப்பிடணும்.
ஓ, கடைக்கு போனோடனே முதலாவது அப்பம் தான் இருக்கும். கூடுதலான ஆட்கள் வந்து அப்பத்தை தான் விரும்பி சாப்பிட்றவையல். அதுவும் வந்து ஆனால் எங்கட கையால் சுட்டு சாப்பிட்டா இன்னும் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதுவும் வந்து நாங்கள் பாரம்பரிய முறைப்படி தான் அப்பம் சுட போகிறோம் என்ன.
ம்.
அப்போ அந்த அப்பத்தை எப்படி ஒரு இலகுவான முறையில் சுடுறோன்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு சுவையான ஒரு அப்பம் தான் சுட போகிறோம். அப்பம் சுடுறதுக்கு வெள்ளை அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே. இந்த அளவு சுண்டால நாங்கள் 3 சுண்டு போட போகிறோம். இதை நாங்கள் இனி நனைய விட போகிறோம். இப்படியே இந்த அரிசியை ஒரு 3 மணித்தியாலம் ஊற விடுவோம் நாங்கள்.
நல்லா ஊறட்டும்.
ம்.
நாங்கள் அப்பம் சுடுறதுக்கு அரிசி நிறைய போட்டு 3 மணி நேரம் ஆகிட்டுது. இனி வேற வச்சு உங்களுக்கு இடிச்சு காட்ட போகிறோம். நாங்கள் இன்றைக்கு உரல்ல தான் இடிக்க போகிறோம். இப்போ எல்லாரும் மிக்சியில் அடித்து அப்பத்துக்கு போகணும், நாங்கள் உரல்ல அடித்து தான் போவோம். வெள்ளை அரிசி
நீத்து போட்டி மாறிடுச்சு, புது நீத்து போட்டி.
நீத்துப்பட்டி எரிஞ்சு போச்சு. இப்படி நீத்துப்பட்டியில அரிசியை போட்டு வச்சு விட்டால் தண்ணி வடைஞ்சிடும், நல்லா இடிக்க சுகமாக இருக்கும். இப்போ அரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடைஞ்சிடுது. நாங்கள் இனி உரலுக்கு விட்டு இடிக்க போகிறோம். அரிசியை ஊற வச்சு நல்லா வேற வச்சு போட்டுட்ட உரலுக்கு இடிக்க போகிறோம் நாங்கள்.
இப்போ உரல்ல ஒரு தடவை இடிக்கிறோம், இல்லை நாங்கள்லாம் இடிக்கிறோம், இல்லை மிக்சியெல்லாம் அடிக்கிறது இப்போ அப்பத்துக்கு போடுறோம் நான். இப்போ அப்பம் மாவு வருது கடையில், ரெடிமேட்.
எல்லாம் ரெடிமேட்.
அதை விட இப்படி நாங்கள் போட்டு இடிச்சு குழச்சி வச்சு புளிக்க வச்சு சுடுற அப்பம் தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த அரிசியை நாங்கள் நல்ல வடிவாக இடிச்சு எடுப்போம். அரிசி நல்லா இடிபட்டு நாங்கள் இறக்கி அரிக்க போகிறோம். இப்போ நாங்கள் உரல்ல இடிச்சால் அரிச்சு அரிச்சு தான் இடிக்கணும். அது அரிக்க அரிக்க கட்டை வந்து கொண்டு இருக்கும். மற்ற 3-4 தரம் இடிச்சு விட்டோம்னா சரி, இடிச்சு முடிஞ்சிடும்.
அப்போ இப்படியே இவ்வளோ அரிசியும் நல்லபடியாக இடிச்சு மாவை அடுப்போம்.
ஓ, இவ்வளோ அரிசி முடிச்சு எடுத்தால் தான் எப்போது காணும். குருணலும் குளிக்கணும்.
அப்போ இவ்வளோ மாவும் காணுமாம்மா?
இவ்வளோ 3 சுண்டு மாவு அரிசி போட்டு நான் இதுக்கு ஒரு சுண்டு கோதுமை மாவு போட காணும்.
அப்போ அதை குழச்சி எடுத்தா சரி.
ஓ, அதை குழைச்சி எடுத்து விட சரி. அப்போ அதுக்கு குருணல் குளிக்கணும். சவ்வரிசி அதில் குழைச்சி எடுத்து விட்டால் சரி.
இது கொஞ்சம் சின்ன இஞ்சால கிடக்கிறது ஆக பெருசு.
அதுதான் அது அரிசி, அது பெருசு.
இப்போ இந்த அளவில் எடுக்கணும்.
சவ்வரிசி கணக்கில் குழைச்சி எடுத்து விட்டோம் என்றால் சரியாக இருக்கும். இதுதான் நாங்கள் அப்பத்துக்கு கஞ்சி காய்ச்சுற குறுநல். இது நாங்கள் கையால் அரிசி இடிச்சபடியாக தான் இப்படி குறுநல் எடுத்து போடுறோம். இப்போ கடையில் வாங்கி போடுற மாவுக்கு அப்படியே மாவை குழச்சி வச்சுட்டு அப்பம் சுடுறது தான் வேலை.
இது வந்து அந்த பழைய முறைப்படி.
ஓ, பழைய முறைப்படி அப்பம் சுடுறோம்டா இப்படி தான் சுடணும். இதை எல்லாரும் சுட மாட்டோம். நாங்கள் கஞ்சி களவான குறுநல் குழைச்சி எடுத்து போட்டோம். மிச்ச அரிசி விடாக்கு தான் இடித்து மாவாக்கி எடுக்க போகிறோம். நாங்கள் மாவெல்லாம் இடிச்சு எடுத்துட்டோம். இதுக்கு ஒரு சுண்டு கோதுமை மாவும் போட போகிறோம். நல்லா கலந்து விடுவோம். அது சரி, எல்லாம் கலந்து வச்சிருக்கிறோம். இனி கஞ்சி காய்ச்ச போகிறோம். கஞ்சிக்கு தான் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் குருணல். கஞ்சி காய்ச்சறோம் நாங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்ச இல்லை, குடி தண்ணியை தான் விட போகிறோம்.
நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி.
நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை தான் விட போகிறோம். அரிசி கரைஞ்சி போடும், அது கூட கொஞ்சம் பச்சை தண்ணி இழந்து விட்டால் தான் கறி அது கரைஞ்சா ஒட்டும். அப்போ எடுக்க இல்லாமல் போடும்.
அப்போ இதுலான அந்த விஷயம் இருக்கு, பிய்யறது பிய்யாது அப்பம்.
ஓ ஓ ஓ குருணை நல்லா கரைஞ்சு தோண்டால் அப்பம் அப்படி ஒட்டியெல்லாம் பிஞ்சு போடும், எடுக்க இல்லாது. அரிசி முழுசாக இருக்கணும். பாருங்க, நாங்கள் இப்போ இந்த கஞ்சியை விட்டு மா குழைக்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி போட்டோம். இனி இந்த மாவே ஒரு 4 மணி நேரம் புளிக்க வச்சு விடுவோம் நாங்கள். அப்போ வந்து மா நல்லா புளிக்கணும்.
அப்போ நல்ல வடிவாக மூடி வைப்போமாம்மா, நல்ல வடிவாக புளிக்கட்டும்.
ஓ, புளிக்கிறதுக்கு தான் சில பேர் அப்பச்சோடா போடுறது, கல் போடுறது. நாங்கள் எதுவும் போடுறது இல்லை, புளிக்க வச்சு விட்டால் புளிச்சிடும்.
அப்போ மூடி வைப்போம்.
ஓ, மூடி வச்சு விட்டா சரி. நாங்கள் அப்பத்துக்கும் மாவெல்லாம் நல்லா புளிக்க வச்சுட்டோம். நான் மா நல்லா புளிச்சு போயிருக்குது பாருங்க. இப்படி கண் முழுகுது, புளிச்சபடியாக தான் இப்படி கண் முழுகுது. நல்லா புளிச்சிட்டுது. தேங்காய் பால் காய்ச்சி தான் நாங்கள் அப்பம் சொல்கிறோம். நாங்கள் தேங்காய் 2 தேங்காய் திருவி முதல் புளிஞ்ச பால் எடுத்து வந்து வச்சிருக்கிறோம்.
அப்போ பாலை காய்ச்சினா நீ அப்பம் கூட வலிக்கிடலாம்.
ஓ, மாவையும் நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கரைக்கணும். அளவான உப்பும் போட்டு நல்லா புளிச்சுட்டு இதோட கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கரைச்சா தான் அப்பம் சுடலாம். அப்போ தான் அப்பம் பரவுப்படும். இதுதான் அப்பத்துக்கு பதமாக இருக்குது பாருங்க.
தூக்கி ஊற்ற எப்படி ஓடுது?
எப்படி இருக்குண்டு
ஆக தண்ணியாயும் இருக்க கூட ஆக என்னன்னு சொல்றது.
ஆக திக்காமல் இருக்கக்கூடாது.
ம்
சரி, மா எல்லாம் அப்பத்துக்கு பதமாக நாங்களெல்லாம் கரைச்சி வச்சிருக்கிறோம். இனி பாலை காய்ச்சி எடுத்து போட்டு அப்பம் சுட தொடங்குவோம். இப்போ நல்லா அடுப்பறிய தொடங்கிட்டுது. நாங்கள் அப்பத்துக்கு பால் காய்ச்சுவோம்.
தேங்காய் பால் இப்போ காய்ச்சி பட்டு ஒன்று வருது. இதுக்கு நாங்கள் அளவான சீனியும் அளவான உப்பும் போடுவோம். இனிப்பு போடுறபடியாக உப்பு குறைச்சி போடுவோம்.
ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குது சீனியும் உப்பு.
இனிப்பு கூட சாப்பிட்றாங்க கூட போடலாம், குறைய சாப்பிட்றாங்க கூட குறைய போடலாம்.
ஏன்டா அப்பத்து கொஞ்சம் கூடத்தனமாக போடணும், அப்பம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்.
ஓ, இனிப்பாக இருக்கணும். எல்லாரும் இனிப்பு சாப்பிடாது. இப்போ
அது அப்பமண்டா சொல்ல தேவையில்லை ஒரு இருக்கும்.
பால் நல்லா காய்ச்சி பட்டாதான் தேங்காய் பால் பச்சை பால் மணக்காது, அல்லது பச்சை பால் மணக்கும்.
அப்போ பாலை காய்ச்சி இறக்குவோம்.
ஓ அப்பம் சொல்றது வாங்குவோம்.
இறக்கி போட்டு
நாங்கள் இப்போ பால் காய்ச்சி இறக்கி போட்டோம். இனி ஓ அப்பம் சொல்றது சட்டியை வைப்போம்.
அப்போ அப்ப சட்டியை வேப்பம் அடுப்பில்.
நாங்கள் இப்போ அப்பம் சுட தொடங்க போகிறோம். அது சட்டியை வைக்கிறோம் அடுப்பில். சட்டி நடு எண்ணெய் வாவிச்சு பலகாரங்களை சுடுறபடியாக சட்டி கருப்பு கருப்பாக இருக்குது
அதை எவ்வளோ உறைஞ்சி கழுவினாலும் போகுதே இல்லை.
போகுது. நீங்கள் இது வந்து நல்லெண்ணெய்
அம்மா வந்து அப்பம் சொல்கிறதுக்கு சின்ன சின்ன உரையெல்லாம் கொத்தி பாருங்க அப்படி பேஷனில் போட்டு வச்சுக்கிறாங்க.
அதுதானே பெரிய உறவு வச்சாலும் அடுப்பு வைக்கவும் இல்லை, அது அப்பமும் எரிஞ்சு போகும். அப்பம் சுடக்கும் முதல் எண்ணெய் பூசணும், நல்லெண்ணெய் தான் பூசுறேன் நான். இப்போ
எண்ணெய் பூசாட்டி
பூசாடிக்கு அப்பம் விடுபடாது.
பிஞ்சு கொண்டு வரும்.
ஓ,
அதான் இப்போதைய காலகட்டங்களில் அப்பஞ்சூட ஏன் விரும்புகிற இல்லையண்டா எல்லாரும் இந்த பிஞ்சு வாரதான் பிரச்சனை எல்லாருக்குமே.
அப்பம் சுட தொடங்க போகிறோம். சாப்பிட்டாச்சு. இப்படி சிலாவி தான் எடுக்கணும் அப்பத்தை. அப்போ தான் நல்ல ஓ நல்ல வட்டப்பமாக அப்போ தான் வரும்.
தூக்கி ஒருக்கா சிலாவணும்.
பாருங்க, நல்ல ரவுண்டான அப்பமாக இருக்கும். பால் விட போகிறோம். இனி மூடி விடுவோம்.
மூடி விட்டால் தான் கொஞ்சம் மேலே அவியும்.
ஓ அவியும். ஓ அவியும்.
நான் இஞ்சால வாழை இலையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து ரெடியாக இருக்கிறேன் சுடாக்கு அடுக்கி போட்டு.
நாங்கள் திறந்து பார்ப்போம். இந்த காத்தா இருக்கும்.
அந்த அப்பம் சுடுபட்டோன்னா பாருங்க, அந்த சைட்டால எல்லாம் அந்த விடுபட்டு கொண்டு வருது சட்டியில இருந்து.
அதுதான் அப்பம் ஒரு பிள்ளையும் இல்லையண்டா அப்படி தான் வரும். நல்லதெல்லாம் ஒட்டி கொண்டு இருக்கும். சரி, நாங்கள் அப்பம் எடுப்போம். பால் கூட விடுது.
முதலாவது அப்பம்
ஒவ்வொரு காலம் அப்பம் மாவை நாங்கள் சட்டிக்கு அப்படியே எண்ணெய் பூசி தான் விடணும்.
அப்போ தான் கலண்டு வரும்.
ஓ கலந்து வரும்.
நல்லா புளிச்சிட்டுதுமா.
நல்லா புளிச்சபடியாக தான் இப்படி வருது நம்ம, இல்லாட்டி கொஞ்சம் பிய்ய வலிக்கிட்டு இருக்கும்.
இப்போ கண் நல்லா கண் விழுந்துடுது. அப்போ அது மா புளிச்சா நல்லா கண் விழும். சரி, நாங்கள் அடுத்த அப்பத்தையும் எடுப்போம். இப்போ ஒரு தடவை இப்படி அப்பம் சொல்கிறது எல்லாம் கேஸ் அடுப்பில் மிக்சியில் அடிக்கிறதும் கேஸ் அடுப்பில் சுடுறதும் விறகு அடுப்பில் சுடுறது இல்லை.
சட்டி தான் கொஞ்சம் பார்க்க அப்படியும் இப்படியும் இருக்குன்றாலும் பிரச்சனை இல்லை. அப்பம் பிய்யா வந்தால் சரி எங்களுக்கு.
சட்டி என்ன மாதிரி இறைப்பதை சட்டிகள் எல்லாம் இப்படி தான். இந்த சட்டி எடுத்தது இப்போ ஒரு மாதமும் இல்லை.
சிவன் கோயில் எடுத்ததா அதுவும் அம்மா தேடி திரிஞ்சு எடுத்த அப்பம் சுடணுமெண்டு.
சிவன் கோயிலில் அடைச்சி அப்பம் சொல்லுவாங்க எடுத்து அப்பம் சொல்றது கண்டு ரெண்டு தரம் பலகாரம் அதுக்குள்ளே சுட்டோம்.
அதான் அதுக்குள்ள சுட்டுட்டான் ரெண்டு தரம் பலாயிரம் அதுகள் இது ரெண்டு.
அது கொஞ்சம் இப்போதைய சட்டிகள் முந்தின மாதிரி இல்லை. சரி, நாங்கள் அப்பத்தை எடுப்போம். அடுப்பு துவக்கிடுவோம். அப்படி எல்லாம் முதல் அடுப்பில் சுட கரைக்கும். அப்போதுக்கு நல்ல கண் தம்பி.
நல்லா புளிச்சபடியாக தான் இப்படி கண் விழுது.
அப்பத்துக்கு மா புளிக்கும். அடுத்து நாங்கள் சுட போகிறோம் ஒரு வித்தியாசமான அப்பம்.
பாருங்க எப்படி இருக்க மாட்டா அப்பம்.
சரி, மாவு விடுவோம்.
பாருங்க எப்படி இருக்குண்டு.
பாலுக்குள்ள இது பீட்ரூட் தான் விட்டுருக்குறோம்.
இது வந்து அப்போ பீட்ரூட் அப்பம்.
வித்தியாசமான ஒரு அப்பம். நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி அவிஞ்சிடுது. சரி, நாங்கள் இப்போ எடுப்போம்.
பீட்ரூட் அப்பமும் ரெடி.
நாங்கள் இப்படியே உங்களுக்கு சுட்டெடுப்போம். பால் எனக்கு இந்த பாலாக இருக்கணும்னு பாலை கூட விட்டுடும்.
இப்போ வந்து அம்மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 அப்பம் சுட்டு எடுத்துட்டா. இப்போ எங்களை பொழுது கொண்டு வரபடியாக நாங்கள் சுட்ட அப்பத்தை முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டா. அம்மா சுடட்டும்.
எங்களோட இரவு சாப்பாடு அப்பம்.
அப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்கிறேன் அம்மா.
சரி சரி, சாப்பிடுப்பேன்.
அங்கால வந்து அம்மா அப்பம் சுட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஏன் இப்போ உடனே சாப்பிடுவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சுட சுட அப்பம் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆறுனா சுவை கொஞ்சம் குறையும். சுட சுட சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டு விதமான அப்பம் இருக்குது இதில். அப்பம் மட்டும் சொல்லவே தேவையில்லை. ரெண்டு பிச்சு போட்டு ஒரு சுருட்டு சுருட்டி போட்டு பாக்கி வைக்க வேண்டிய. அருமையான ஒரு அப்பம். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட உண்மையிலேயும் தரமாக தான் இருக்குது. கடைக்கு சாப்பாடு கடை போகணுன்னா முதலாவது பார்க்குறது அப்பம் இருக்கும். அப்பம் மட்டும் எல்லாருக்குமே விருப்பம் தான். எனக்கு அதை விட விருப்பம். தெரியுது போலங்கண்ணே, நீங்கள் ஃபோன் பிடிச்சிருக்கா தெரியுது, அப்படியே கண் விழுந்துருக்கு அப்பத்துக்கு. நல்லா என்ன சொல்லுங்க அப்பம் நல்லா மா புளிச்சிருக்கு.
எல்லா பதமும்.
இந்த அப்பத்தை சாப்பிடுவோம். பீட்ரூட்
பீட்ரூட் அப்பம்
சூப்பராக தான் இருக்கு. நான் எதிர்பார்க்கல எப்படி இருக்குமென்னு. என்ன அடுத்த வரையும் மடிப்போம். அப்பம் சாப்பிட்டா நித்திரை வரும் சொல்லுவினோம். இரவு சாப்பாடு அப்பம், அதால் சாப்பிட்டு நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு நித்திர கொள்ள வேண்டிய.
கூடுதலானாக்கள் ஏன் அப்பம் சுட விரும்புகிறேன்டா, பயம் பிஞ்சிரும், அந்த பதத்துக்கு வராது ரெண்டு ஒரு சின்ன பயம் இருக்கும். ஆனால் இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா அப்பம் ஒரு சொட்டும் பிய்யாது, அப்படியே முழுசாக வரும். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ம்.
மீண்டும் அடுத்த வாழ் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.
பாய் பாய்.